சூராங்கனி. எப்படி அச்சாச்சும் வாயில போடுங்க.
யார் தேவடியா?
போதும், என்ன மத்த மிஷின் மாதிரி வச்சுக்கிற?
டேய்.
நான் சூத்தா இல்ல எஸ்பி பூத்தா?
ஐயய்யா, என்னடா என்னடா பாட்டு பாடுற?
ஏ
என்ன பாடுறது?
என்னம்மா அப்படி என் பாட்டில் என்ன பீ இருக்குது?
என்ன பிழை இருக்குது, மிஸ்டேக் இருக்குது, மிஸ்டேக் இருக்குது.
என் பாட்டில் பீ இருக்குதா?
எப்பா நீ திரும்ப பாடு, நான் என்னவென்று சுட்டி காட்டுறேன்.
அப்படியா?
பாடு.
ஏ சுராங்கனி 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 மல்லு கண்ணம்மா. ஏ மாலை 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 உன் வாயில வாய்ப்பணி தோல்.
மாலு பழத்துல நீ சாப்பிடு, தோல் மட்டும் எனக்கு குத்துறியா?
வாழைப்பழத்துல சத்தே இல்லம்மா, வாழைப்பழ தோல் தான் வயிற்று மோக்குது.
அதுல சத்தே கிடையாது. என்ன இருக்குது? ஏய், ஓ என்ற சக்தி இருக்கு, தெளிவா சொல்லுடா. என்ன சாரதி, இந்த ஊர்லயே என்ன மாதிரி பெண்கள் தானே நாங்க உயர்ந்தவங்க, நாங்க எதையும் சாதிப்போம் நாங்க.
Yes madam. S. இங்க பாரு, இந்த ஊரு மட்டும் கிடையாது, எந்த ஊர்னா போ, எப்பவுமே ஆம்பளை நாங்க மேல மேலதான், நீங்க கீழே கீழே தான்.
என்னடா? ஏய், இந்த பெண்கள் என்ன ஆண்களுக்கு என்ன வேலை இருக்குது?
கை
ஏய், உடம்பு கெட்டு கிடையாது.
எப்படியா?
உடம்பு என்ன உடம்பு உனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி இல்ல என்ன?
கை மேலேயா இருக்கியா அவன்? டேய், என்னடா கை வேலை அது? என்ன கை வேலை அது?
என்னம்மா நான் பொம்பளைங்கன்னா ஆம்பளைங்க வேலை இல்ல.
என்னடா உனக்கு என்ன வேலை இருக்குது?
நாங்க ஏர் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ஏரோப்ளான்
ஏறு ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன். என்னது அது?
ஏரோப்ளான்
ஏரோப்ளேன். அம்மா நினைச்சா நீ ஓட்டுவேன், நான் மட்டும் நல்ல சார்.
எல்லாம் ஓட்டுவோம்.
நான் பஸ் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன். அது மட்டுமா? ஆகாயத்தில் பறக்கிறது பத்தியா விமானம்,
ஏரோப்ளான்,
ஏரோப்ளேன். அம்மா நினைச்சா அந்த விமானத்தையே ஓட்டுவேன்டா நானு.
பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லாம் ஓட்டுறீங்க.
பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எல்லாத்தையும் நான் ஓட்டுவேன்.
உங்களை ஓட்டுறது யாரு?
என்ன நீ என்ன ஓட்ட போற?
ஆம்பளைங்கன்னு ஒரு வண்டி இல்லைன்னு வச்சுக்கோ, உங்க வண்டியில பைபாஸ்ல பிரேக் டவுன் ஆயிடும்.
ஏய், ஒரு பொம்பளையால ஆம்பளை எல்லாம் கோயந்து பத்துக்க முடியாதா?
கடவுளே நினைச்சா கூட முடியாதுமா. ஆம்பளை இல்லாம ஒரு பொம்பளையால குழந்தை பெத்துக்கவே முடியாது.
போடா பால. அம்மா நினைச்சா ஒரு ஊசி போட்டு அழகா ஒரு ஆண் குழந்தை ஒண்ணு பெத்துக்கிறேன்.
ஊசி போட்டு.
எனக்கு ஆம்பளையே தேவையில்லை, இவங்க தொண்டு ஊசி போதும், குழந்தை பெத்துக்கிறேன் நான்.
ஏம்மா நேரா திருவண்ணாமலைக்கு போ, பெரிய ஹாஸ்பிட்டல்ல போரு, அங்க போய் சேன ஊசி போடு.
என்னடா? திருவண்ணாமலைக்கு நான் போறேன், பெரிய ஹாஸ்பிட்டல் ஒண்ணு பாக்குறேன். சென
டேய், அவ என்ன ஆடா மாடா இல்ல குட்டி பண்ணியாடா? அவ சின்ன ஊசி போடுறன்ற போடுவியா?
ஆறு
ஏச்சி, சென ஊசி கூட எனக்கு போட ஹியூமன் பீயிங் இல்ல, நான் ஃபீமேல் நானு.
ஆமா, ஹியூமன் பீ.
ஏச்சி, ஃபீமேல்.
ஃபீமேல்.
ஏச்சி, சூப்பர்ரா. நான் ஒரு உமன்.
உமன்.
ஆமா.
சரிம்மா.
லேடிஸ்ரா.
ஹாஸ்பிடலுக்கு போறேன்.
ஆமா.
ஊசி ஒண்ணு போறேன்.
ஊசி ஒண்ணு போட்டுக்கிறேன்.
10 மாசம் கழிச்சு குழந்தை பிறக்குது.
10 மந்த்ஸ் ஆகுது எனக்கு டெலிவரி ஆகுது.
இதுலப்பா இங்கிலீஷ் டீச்சர் வந்துக்கிறாங்க.
ஏச்சி, சும்மாருடா. அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
ஆண் குழந்தை பிறக்குது.
ஐயா, சும்மா 5 வயசு ஆகுது.
அந்த குழந்தைக்கு 5 வயசு ஆகுது. எங்க எடுத்து போய் சேர்க்கிற?
பள்ளிக்கூடத்துமா நான் சேர்க்கிறேன்.
பள்ளிக்கூடத்து போய் சேர்க்கிற?
ஆமாடா.
பையன் பேர் கேட்டா என்ன சொல்லுவேன்?
பையன் பேர் மாதவன் சொல்லுவாங்க.
அம்மா பேரு?
ஷக்கீலா.
டேய், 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 அவளை பார்த்தா என்ன மலையாள பட சகிலா மாதிரி தெரியுது? அவ அவ கிடையாதுடா, அவ திருத்தணி சகிலா. 5 லட்சம் ரூபாய் கொடுத்து அதாவது கம்பெனில
யாரு கொடுத்தாங்களா அந்த 5 லட்சம் தெரியல.
எம்மா, அம்மா பேரை கேட்டா சக்கிலான்னு சொல்றேன்.
என்னடா? ஆ.
அப்பா பேர் கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
அப்புறம் பெண்கள் பேர் சொல்லிக்க மாட்டேன்.
சட்டத்திலே இடம் கிடையாது.
ஆ.
எப்பவுமே எங்களுக்கு தான் இடம்.
டேய், நீ நான் தானே பேசின்னு இருக்கிற.
எஸ். ஆமா.
அவன் ஏமா துண்டுக்கிற பாரு.
ஆ, இவன் தானே.
அந்த மொட்டை சின்னது அந்த பையன் ஏமா துண்டுல அது என்ன வேலை தெரியுமா செய்யுது?
இங்க செய்தா.
அச்சி, அப்படி கிடையாது. என்ன பார்த்து கண்ணாச்சி வா கொட்டா பின்னால் போலான்னு கூப்பிடுறாரு.
ஏய், கொட்டா பின்னாடி இல்ல. கோயிலுக்கு ஆயிட்டு போயிரு.
ஏய், என்ன போயிருக்கா?
அப்படியே காலியா இருக்குது பாரு.
ஏய் தம்பி, உன் பேர் என்னடா?
சொல்லுடா.
ஆ? டேய்.
நாகேஷ், நாகேஷ்.
ஏய், உங்க அப்பா கிட்ட சொல்ற காலையில வீட்டுக்கு சித்தி வந்திருக்குன்னு.
நாகேஷ், அப்படியே உங்க அம்மாவோட சொல்ல தொடப்பம் முறெல்லாம் எடுத்து வைக்க சொல்லு.
ஆ. ஏன்டா தொடப்பட்டு போறா?
சித்தி வரல, பெருக்கி வரல.
ஆ, சாரதி, இந்த ஊர்ல நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க.
ஆமா.
யாருக்கு ஆதரவு அதிகம்னு பார்க்கலாமா?
எப்பவுமே ஆம்பளைங்க நாங்க தான் ஜெயிப்போம்.
ஏய். 150 ரூபாய் உள்ள போய்கிட்டு போனது வெளியே வந்து போற மொத்தம். ஏண்டா, பெண்கள் கூட நிறைய பேர் முக்காடு கொண்டு போட்டு, ஒரு முக்காடு கொண்டு அன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க.
இங்க பாரு.
என்னடா?
நீங்க எலெக்ஷன் வைக்க போற.
Election silent.
Election வைக்கிற ஒரு சின்னம் வேணும்.
சின்னமா?
ஆமா.
அப்படியா?
பெண்களாகிய உங்களுக்கு என்ன சின்னம்?
ஏய், அந்த ஊசி சின்னடா குட்டி.
எந்த நூலு சின்னமா?
நூலை கோக்குறியா?
ஆ.
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, போகிறதுக்கு தான் காத்து.
மாடு கட்டவனே, தம்பிடி அவன்.
அப்படிதானே சொல்றீங்க.
மாடு கூடாது, பொண்ணுடியா?
நீங்க அப்படிதானே சொல்லிங்கிறீங்க.
நீ ரொம்ப ஒழுக்க மாட்டாட்டம்.
ஆமாண்டி.
பத்தினி வம்சம்.
என்ன டேய்?
எஸ்.
இந்த அம்மா என்னுடைய இது உரல் சின்னண்டா, உரல் சின்னண்டா.
உந்து உரலா?
ஆமா.
ஐயா, அது உலக்க சின்னம்.
ஏச்சி.
ஒண்ணும் இடிக்க போறது கிடையாது.
போ, போ.
ஏண்டா டேய், எனக்கு தானே அடுப்பு சின்னம்.
உந்த அடுப்பா?
ஆமாண்டா.
எந்த செரா சின்னம்?
செரா சின்னமா? செரா மொச்சை வைக்குது.
ஐயோ.
பையா, என்ன சின்னம் தெரியுமா?
அம்மா.
எதுதான்டா பூட்டி சின்னம் பையா?
ஏம்மா, பூட்டு சின்னம்மா?
திண்டுக்கல் பூட்டுடா.
உன் பூட்டு பெரிய பூட்டா இருக்கு.
சரதியா?
பயந்த பழைய பங்களா பூட்டு.
ஏய், சரதியான்னு.
உன் பூட்டு எங்க?
அதுதான் ஆமா.
உன் பூட்டு சின்னம்மா? ஐயா, ஒரு சாவி சின்னம்.
சாவி ஒஞ்சிரும், பத்திரமா பார்த்து வச்சுக்கோ.
ஆ, சாவி கொஞ்சம் எத்தனை சாவி
ஏச்சி, சமாளிடா. ஏடா ஆதரவு கேளு ஆண்கள் கிட்ட.
பேரன்புமிக்க பெரியவர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, எப்பவுமே ஆம்பளை நம்ம தான் ஜெயிக்கணும்.
ஆ. சிங்கங்களே.
கை தட்டி விசுவாங்களா?
டேய், நாகேஷ் சித்திக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? என்னடா அவனுக்கு கை தட்டுனுக்குறான்?
அது வருங்கால வாலி பச்சிங்க அது.
அப்படியா?
ஆமா,
இத பாரு, நான் பேச போறேன், நீ எதுவும் பேசக்கூடாது.
பேசல.
பெண்களே, இந்நாட்டின் கண்களே.
அம்மா எலெக்ஷனுக்கு நான் ஓட்டு போடுவோம்.
ஏச்சி, எங்க வந்து ஓட்டு போட சொல்ற?
அம்மா பூத்து பெரிய பூத்து.
சும்மா இல்லாம பையன். இந்த பாருங்கம்மா, உங்களை நம்பி தான் அந்த காரி மூஞ்சி பையன் கிட்ட பெருமையா சொல்லிட்டேன்.
ஆமா,
இந்த ஊர் தலைவர் கிட்ட சொல்லி உங்களுக்கு 7 வேளை காசு 2000 ரூபாய் போட சொல்றேன்.
2000மா?
2000. எல்லா பெண்களும் எனக்கா கை தட்டுங்க பாக்கலாம்.
எங்களை விட நீங்க தான் அதிகமா இருக்கிறீங்க.
ஆமா, டேய், நான் ஏதோ ஐயா பாவனு கேட்ட குட்டி, இங்க மூணாளுக்கிறவங்க மட்டும் தான் கை தட்டினாங்க.
கோயிந்தா. ஏ ஏ
அங்க பின்னால உக்காந்துக்கிற என் சக்காத்திக்கு ஓத்தி கூட கை தட்டல. என் சக்காத்தி எப்படி உக்காந்துக்கிறாங்க? 2000 ரூபாய் துட்டா தெரியல என் சக்காத்தி உங்களுக்கு.
2000 ரூபாய் வாய் மூடுமா?
2000 ரூபாய் துட்டா தெரியாதா?
2 வாரம் செஞ்சு துட்டே ஒன்றும் போடலையா?
நான் வாங்கி தரேன்டா. ஏண்டா அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஏய் ஏய் ஏய்,
என்னடா ஊர் ஊருக்கு மேல வந்து என் மேல கை வைக்கிற நீ?
என்ன ஆ எம்மா
இது நான் டூப்ளிகேட்டா? இது மொத்தமே ஒரிஜினல். அம்மா, நான் சுத்தமான லேடிஸ்ரா பையா.
யார
இந்த கம்பெனில நாங்க 4 பேருமே சுத்தமான லேடிஸ்ங்க. நாங்க டூப்ளிகேட்டா?
நீங்க 4 பேரு.
நாங்க லேடிஸ்.
யார் நீங்க லேடிஸ்?
லேடிஸ்.
எம்மா நீங்க லேடிஸா இல்ல பாடிஸான்னு போயிட்டு வந்துதான் தெரியும்.
என்னடா ஏய்
ஏய் ஏண்டா எங்கள் நால்வரையும் பார்த்தா உனக்கு பெண்களா தெரியவில்லையா?
ஆ
நாங்கெல்லாம் என்ன கடை கடையா சுத்தி ஓம்போதுங்களாடா நாங்க?
நீ கை தட்டுனே தெரிஞ்சு நாங்க வந்து போதுங்களா?
என்ன இப்படியே பேசிக்கொண்டா நேரம் மட்டும் தெரியாது. நாங்க லண்டன்ல போயிட்டு வரோம். டாடா.
காட்டாலே போட்டா எல்லாம் பாயங்க தான்.
ஏ பாய்.
கோழி கறி பிரியாணி.
கோழிக்கறி பிரியாணி உக்காலதா கேட்டு பாடுறா பேமானி. உன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்ச பாரு நெஞ்சு. நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில டாவு டாவு டாவுடா.
ஏ தெளிவா போய் தூமணி சாவுடா.
ஏண்டா ஏன்டா தூக்குவான்னு சொல்ற?
நீ நல்ல முறையா வாயிடா டேம வாயா.
நானடா
சந்தோஷமா சாவுடா ஆமா வாயா. நாங்க எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏண்டா ஏய், எனக்கு முன்ன வந்து ஆஜர வேண்டும்.
எதுக்கு அடிக்கிற?
ஏன்டா காலதாமதம்?
நான் எதுக்கு அடிக்கிறேன்? நான் யார் தெரியுமா?
யாரா?
ஆமா, நான் தெரியல, ஆள் தெரியல அடிக்கிறேன்.
ஏண்டா ஏய், நாட்டு மக்கள் அறிந்த விஷயம் இது.
என்ன இந்நாட்டு உனக்கு தான் இந்நாட்டு காவல்காரன்.
நாட்டு காவல்காரன் நீ.
நான் என் ஊருக்கு நான் யார் தெரியுமா?
ஊர்ல யாரா நீ?
நான் யார் தெரியுமா? நாட்டார் பூஜார் பையன்.
வாய் மூடு. என்ன கூட சொல்லாத.
ஏன்
ஏன்னா நீ நாட்டார் பேரே கிடையாது. நாட்டார் பூஜை வேண்டியே அசிங்கமா இருக்குது.
அசிங்கமாக கரண்ட்ல மாட்டி சாவிடா.
ஏய், யார் சாப்பிடுறா?
வரும்போது ஒரே பிரச்சனைங்க, சரியான சண்டை.
பிரச்சனையா என்ன?
அண்ணன் தம்பிங்க அச்சுன்னு ரோட்ல மாறுறாங்க, செம பிரச்சனை.
அப்படியா?
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யாரு? டேசி நாட்டாரு பூஜாரு பேர.
கேட்கல சத்தமா.
என்னடா அது? நாட்டாரு பூஜாரு பேர.
என்னடா பிரச்சனை? அண்ணன் தம்பிக்குள்ள என்னடா சண்டைன்னு கேட்டேன். ஐயா எங்க அப்பா எங்க அம்மா இல்ல, எங்களுக்கு சேர்த்து வச்சது காக்காணி நானே 4 எருமாடு, இதை சரிசமா பிரிக்கணும்.
ம். உன்னை கேட்டார்கள். ஆஹா.
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யார்? டேய்? நாட்டாரு பூஜாரு பேர. சத்தமாக்குறா.
டேய் பெரியவனே, நீ கஷ்டப்பட்டுக்கிற, நீ இல்லாதனாக்கிற, உனக்கு காக்காணி நிலம் போடான்னு.
காக்காணி நல்லது.
நிலம் பெரியவனுக்கு. டேய் சின்னவனே, ஒன்னு உன்னை நல்லா படிக்க வச்சுக்கிறான், நீ நல்லா வேலையில இருக்கிற, உனக்கு 4 எருமாடு போடான்னு.
ஆ. அடடே. ஆ. டேய், நான் ஏற்பாடு பிரித்து விட்டாய். ஆனால் உன்னை போன்ற பிரதானகாரன் ஊருக்கு ஒரு ஆள் இருந்தா அந்த ஊரே சமமாக வாழும்.
நான் யாரு சொல்லு.
நான் யார்? டேய், டேய், நான் சரி சொல்றேன். நாட்டாரு பூஜாரி பேர. வா.
பிரிச்சு வச்சுடுங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆ.
மறுபடியும் பிரச்சனை.
மறுபடியுமா?
ஐயோ அண்ணன் தம்பிங்க அச்சுன்னு மாறுறாங்க, செம்ம சண்டை.
ஏண்டா? எதனால?
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யார்? டேய்? நாட்டாரு பூஜாரி பேர. அசிங்கமா இருக்குது.
நாடா இப்பதான் பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு போனேன், அண்ணன் தம்பிக்குள்ள மறுபடியும் நாடா பிரச்சனை கேட்டேன்.
ஆ. சரி.
ஐயா நீங்க காக்காடி நிலம் குத்திங்க, நான் ஏற இது பயிர் வச்சுட்டேன்.
ஆ. ம்.
பயிர் அறுவடை பண்ற நேரம் 4 எருமாடு வந்து பயிர் மேஞ்சிச்சு.
நான் எருமாடு.
பயிர் வந்து மேஞ்சிச்சு.
ஏண்டா விவசாய தொழில் கஷ்டம் அல்லவா?
ஒரு பயிர் வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
ஆமா.
அறுவடை பண்ற நேரம் 4 எருமாடு வந்து பயிர் மேஞ்சிட்டா பயிர் வச்சு சும்மா இருப்பானா?
ஆ. என்ன பண்ணா?
எத்தா கட்டிய நேரா போய் எருமாடு கால ஓச்சிட்டான்.
ஆ. எருமாடுக்கார பாட பாவி.
வச்சுட்டான்,
டேய், வாயில காலை உடைக்கலாமா?
பயிர் போயிடுச்சே.
அதனாலயா
பாவம் அந்த மாடு மொண்டிக்கணும் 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 போயிரு விடு.
பாவம்டா அது.
தம்பிக்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி.
மாட்டுக்கால வச்சேன் கொத்தா அவன் காலை உடைக்காத விடக்கூடாது, உம்மா அவன் காலை உடை.
ஆ. டேய், யார் பார்த்தாங்க அம்மான்றா?
அங்க அவங்க அண்ணுங்கிற
உன் அண்ணன் என்ன கேட்கண்டா?
எத்தா கட்டிய நேரா அண்ணன் காலை உடைக்கலன்னு ஒண்ணாம் பாரு.
ஆ. சரி.
அவங்க அண்ணி குறுக்க வந்துச்சே, குறுக்க வந்துச்சே.
அண்ணி. சரி, என்னாச்சு?
அவங்க அண்ணி எவ்வளவு கெஞ்சுது, எப்ப அவங்க அண்ணன் பண்ண தப்புதான், என் மூஞ்ச பாரு முகத்தை பாரு விட்டுருப்பான்னு எவ்வளவு கெஞ்சுது.
ஆ. சரி.
தம்பிக்காரங்க ஆத்திர அடங்கல அச்சாம் பாரு, அண்ணி வயிற்று மேல அச்சிட்டான் அச்சிட்டான்.
என்ன பண்ணோம்? ஆ. அண்ணி வச்சு மேல. டேய், கொடுமையான பாவம் அது.
பாவம் அவங்க அண்ணி 4 மாசம் கர்ப்பம், இவன் அச்சடி 4 மாசம் கர்ப்பம் கழிச்சு.
கெங்குமா? ஐயோ.
சரியான பிரச்சனை.
ஆமா.
நான் தான் போய் தீர்த்து வைக்கணும்.
நீதானா?
நான் யாரு?
நான் யாரு? நாட்டாரு பூஜாரி பேர.
டேய் பெரியவனே, அவன் மாட்டுக்கால வச்சாடான்னு கேட்டேன்.
ஆ.
ஐயா என் பயிரெல்லாம் மேஞ்சிச்சு, நான் தான் மாட்டுக்கால வச்சேன்.
சரி.
குற்றத்தை ஒத்துக்கினா?
ம்.
டேய் நான் ஒத்துக்கினா.
சரி.
டேய் பெரியவனே, அவன் மாட்டுக்கால சரியா வரைக்கும் உன் வீட்டுல இருந்து கட்டுறானே, உன் வீட்டுல இருந்து பாத்துக்கோ.
மாடுகள் சரி வரைக்கும் சரியான தீர்ப்புடாது.
நான் யாரு?
நான் யாரு? வர்றேன். நாட்டாரு பூஜாரு பேர.
டேய் சின்னவனே, உன் அண்ணி கர்ப்பத்தை கழிச்சடான்னு கேட்டேன்.
சரி.
ஐயா, எங்க அண்ணன் காலை உடைக்கலாம் தான் போனேன். எங்க அண்ணி குறுக்க வந்துச்சு. எங்க அண்ணி கர்ப்பத்தை நான் தான் கழிச்சேன்.
உண்மையை ஒப்புக்கொண்டான்.
ஒத்துக்கணா.
மிக மிக நல்லவன் அவன்.
டேய் சின்னவனே, உன் அண்ணி மறுபடியும் 4 மாசம் கர்ப்பமா இருக்கு, மூடிக்கிட்டு.
டேய், டேய், மூதேவி, மூதேவி. ஏண்டா மாடுக்கு மனுஷன் வித்தியாசம் இல்ல?
ஐயா, அந்த ஊர்ல சேர்ந்து அச்சாங்க போராடி அதை வாங்கிட்டு வந்துருங்க.
அதுக்கு மேல அடிச்சுக்கணும் உன்னை.
ஆமா, இந்த மாதிரி பிரச்சனை உங்க வீட்டுல இருக்குதா?
டேய், டேய், டேய். இந்த பிரச்சனை எங்க வீட்டுல தான் நீ வராத. ஏன்னா நீ நாட்டாரு பேரு கிடையாது, நாட்டாரு கூத்தேரு பேரன்ற. நீ வந்தா என் ஊரே கெட்டுடும். நீ வராத.
ஐயா.
என்னடா?
ஊர்ல.